அதிமுக அம்மா அணி சார்பில் இப்போ நம்ம நம்ம கூட இருக்கிறது நடிகரும் அதிமுக அம்மா அணியோடைய பேச்சாளருமான திரு குண்டு கல்யாணம் அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட வந்து நம்ம நாளைக்கு தினகரன் அவர்கள் வந்து ஜாமீனில் வந்து நாளைக்கு சென்னைக்கு வராரு. அதை பற்றி அவருடைய மனநிலை என்ன, அவருடைய வருகைக்கு அதிமுக அம்மா அணி எந்த மாதிரியான முன்னேற்பாடுகளை செய்திருக்கு அப்படிங்கிறத பற்றி கேட்கலாம்.
எங்களுடைய மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு சாதாரண மனிதர்களை கூட கௌரவமாக நடக்க நடத்த தெரிஞ்ச ஒரு அற்புதமான தலைவர் மக்கள் செல்வர் டிடிவி அவர்கள். எந்த சூழ்நிலையும் முகம் சுளிக்க தெரியாதவர். அது இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் சம நோக்கிலே எதிர்கொள்ளக்கூடியவர். ஆக அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதரை தேர்தலிலே நிற்க விடாமல் தடுப்பது, சின்னத்தை முடக்குவது, கைது செய்வது, பொய் வழக்கு போடுவது, வழக்குக்கு மேல் வழக்கு போடுவது என்றெல்லாம் எத்தனையோ கொடுமைகளை அவர் அனுபவித்து விட்டார். ஆக அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே எதை பற்றியும் கவலைப்படாமல் அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு முறை சொன்னார்கள். இப்போது எம்பியாக இருக்கிற பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்லும்போது, இந்த பொய் வழக்கை நீங்கள் ஒரே தீர்மானத்திலே நீக்கிவிடலாமே என்று கேட்டதுக்கு அம்மா சொன்னார்கள், நான் சட்டப்பூர்வமாக சந்தித்து வெற்றி பெறுவேன் என்று சபதம் எடுத்தார்கள். அதுபோல இன்றைக்கு எப்பேற்பட்ட பொய் வழக்காக இருந்தால் நான் சந்தித்து வெற்றி பெறுவேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க மனிதராக இன்றைக்கு டிடிவி அவர்கள் இருக்கிறார்கள். ஆக அவர் மீது போட்ட வழக்கு பொய் வழக்கு என்று இன்றைக்கு சட்ட அந்த மண் நீதிமன்றத்திலேயே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நீதிபதி கேட்கிறார், உரையாடல் எங்கே, உரையாடல் டேப் செய்து பதிவு செய்தது எங்கே? இல்லை என்கிறார்கள். முதல்ல உரையாடல் இருந்தது என்று சொன்னார்கள், பின்பு உரையாடல் வாட்ஸ்அப்பில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆக அடுத்து தேர்தலை மே ஐந்துக்கு ஒத்தி வைத்து நடத்தி கொள்ளலாம் என்று நினைத்தார் என்று ஒரு வழக்கு போடுகிறார். நினைச்சா கூடயா வழக்கு? இல்லைங்க, இந்த நாட்டில் அநியாயமாக இருக்கு. நீ யோசிச்சு பாருங்க, நினைச்சாரும் அதுக்கு ஒரு வழக்கு. ஆக எத்தனை வழக்கு போட்டாலும் அசராமல், ஆக வழக்கு போட்டவர்களுக்கே ஒத்துழைப்பை கொடுத்து அவர்களே ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான மனிதர் எங்களுடைய டிடிவி அண்ணன் அவர்கள். அவருடைய வருகையை நாங்கள் ஒவ்வொரு வினாடியும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மாலுமி இல்லாத கப்பலாக இருக்கிற இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய ஒன்றரை கோடி தொண்டர்களையும் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரே தலைவர் டிடிவி என்று எங்களுடைய தியாகத் தலைவி சின்னம்மா அவர்கள் அவரை எங்களுக்கு துணை பொதுச் செயலாளராக கொடுத்திருக்கிறார்கள். ஆக அப்பேற்பட்ட பாக்கியம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவரை இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் நாங்கள் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்த வகையிலே எங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், இளைஞர்கள் கூட்டம் சாறை சாறையாக வருகிறது. ஆக அப்ப இளைஞர்கள் மத்தியிலே ஒரு புது ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய ஒரு நிகழ்வாக, இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக இன்றைக்கு அருமை அண்ணன் டிடிவி அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய வருகையை நாங்கள் மாத்திரமல்ல, இந்த நாடே எதிர்பார்க்கிறது, தன்னுடைய தலைமையை எதிர்பார்க்கிறது. இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் ஆட்சியையும் அரசாங்கத்தையும் காப்பாற்றக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு அற்புத தலைவனாக மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனையோ பேர் விஐபிஸ் எனக்கே ஃபோன் பண்ணுறாங்க, வெளியில் சொல்ல முடியல. Kalyanam நீங்கள்லாம் தைரியமாக போய் முடிவெடுக்கிறீங்க, என்ன இருக்குது இதுக்கு? விசுவாசம் தான் காரணம். தலைவர் தலைமை கழகத்தில் எழுதி போட்டிருப்பார், புகழ் பெற்றவன் என்று வாழ்வதை விட விசுவாசம் உள்ளவன் என்று வாழ்வதே சிறந்தது. நாங்கள் என்றைக்கும் அம்மா அவர்கள் காட்டிய வழியிலே விசுவாசமாக செயல்படுகிறோம். இந்த நாட்டு மக்களும் விசுவாசமாக இருக்கிறார்கள். ஆக அம்மா அவர்கள் சொன்னது போல இனி பல நூற்றாண்டுகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான் நடக்கும். அதை வழிநடத்துவது எங்களுடைய மாண்புமிகு சின்னம்மா அவர்கள், அதற்கு பொறுப்பேற்பது எங்களுடைய அருமை அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள். நன்றி, வணக்கம்.